ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம். உங்க பிரசன்னம் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. சகோதரியை தொடுங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் மட்டும் சரீரத்தில் அப்பா ஒவ்வொரு அவயங்களிலும் நாடி நரம்பு தசை பகுதிகளிலும் ரத்தம் பாயட்டும் ஏசப்பா. அவங்களுடைய கணவருக்கும் பாயட்டும். அவங்களுடைய கணவரையும் அப்பா சகோதரியை நீங்க தொடுங்க. இரண்டு பேரையும் ஆண்டவரை நீங்க தொட்டு சுகமாக்குங்க. விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால விடுதலை, இயேசுவின் நாமத்தினால விடுதலை ராஜா, விடுதலை அப்பா. நீர் ஒரு விடுதலையை கொடுங்க ராஜா, விடுதலையை கொடுங்க. எல்லா சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுதலை ஏசப்பா. இரண்டு பேருக்கு நல்ல விடுதலை கொடுங்க. நார்மலா ஆகட்டும், நார்மல் ஆகட்டும் ஆண்டவரை. மீண்டுமா அவங்க மருத்துவமனைக்கு சென்று அப்பா பரிசோதிக்கும் போது எல்லாம் நார்மலா இருக்கிறது என்று சொல்லணும். அந்த அளவுக்கு ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரை நீங்க சரி செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவர். சரீரத்துல இன்சுலின் ஆண்டவரே ஏசப்பா அதை செலுத்து செலுத்துறாங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர். எல்லா சுகர் ப்ராப்ளங்கள் மாறட்டும் ஆண்டவரே. அவங்களுடைய கணவருக்கும் ஆண்டவர் சகோதரிக்கும் மாறட்டும் ஆண்டவரே, மாறட்டும். விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக ஆண்டவரே. சகோதரி ஆண்டவரே பிரதரை நீர் பலப்படுத்துங்க. அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்க.